சென்னை பல்லாவரத்தில் பெண்களின் பாதுகாப்பு முன்னேற்றத்தை வலியுறுத்தி 2821 மாணவர்கள் மனித வடிவில் நின்று உலக சாதனை படைத்துள்ளனர். சென்னை பல்லாவரம் செயின்ட் செபாஸ்டியன் மெட்ரிக் மேல்நிலைப் பள்ளி சார்பில் பெண்கள் பாதுகாப்பு, பெண்கள் முன்னேற்றம் ஆகியவற்றை வலியுறுத்தி 2821 மாணவ மாணவிகளை ஒருங்கிணைத்து மனித வடிவில் நின்று அசத்தினர். இதனை வெறும் 1 நிமிடம் 20 வினாடிகளில் சாதனை நிகழ்வை நிகழ்த்தியது. இந்த சாதனையை ஐன்ஸ்டீன் உலக சாதனை புத்தகத்தில் இடம்பெற்றது. உலகை உருவமைக்கும் ஆற்றல் கல்விக்கு மட்டுமே உண்டு என்பதை வலியுறுத்தி, நலனை நோக்கிய முன்னேற்ற நடைக்கு கல்வியே அடிப்படை எனும் நோக்கை வெளிப்படுத்தும் வகையில் ஒரு கையில் லாந்தர் விளக்கை தூக்கி உலகிற்கு அறிவு ஒளியை பரப்பும் அசையும் தாய்மையின் நிழல் உருவம், மற்றொரு கையில் புத்தகத்தை ஏந்தி கல்வியின் சிறப்பையும் பெண் முன்னேற்றத்தையும் அவசியத்தையும் உலகறியச் செய்கிறது. ஞான ஒளியும் நூல் அறிவும் சேர்ந்தால்தான் மனித வாழ்வு உயர்வடையும் என்பதை இச்சாதனை நிகழ்ச்சி நினைவு கூறுகிறது. இது வெறும் சாதனை மட்டுமல்ல, இப்பள்ளியின் பெருமையும் ஆகும். இப்பள்ளி எதிர்கால தலைமுறையாகிய மாணவர்களுக்கு வழிகாட்டுதல் கலங்கரை விளக்காக திகழ்கிறது. ஒளிரும் அறிவால் உயரும் இப்பள்ளி இன்று உலக சாதனை பட்டியலில் இடம் பிடித்தது புது சரித்திரம் படைத்துள்ளது.
அனைவருக்கும் வணக்கம். பல்லாவரத்தில் உள்ள Saint Sebastian Matriculation Higher Secondary School 39 ஆண்டுகளாக நாங்கள் இந்த பள்ளி நடத்தி கொண்டு வருகின்றோம். எங்களுடைய மைதானத்தில் இன்று விமன் எம்பவர்மெண்ட் என்ற தலைப்பில் ஒரு உலக சாதனையை நிறைவேற்றியிருக்கின்றோம். இந்த பெண் உருவ வரைபடத்தில் வழியாக நாங்கள் என்ன தெரிவிக்க வேண்டும் என்றால், என்ன தெரிவிக்க விரும்புகின்றோம் என்றால், இந்த உலகத்தில் அனைத்து பெண்களுக்கும் கல்வி அறிவு வர வேண்டும். பெண்கள் வழியாக தான் குடும்பத்திலும் சமூகத்திலும் இந்த நாட்டிலும் ஒரு விழிப்புணர்வு, அதே போல economical empowerment, social empowerment, political empowerment இதெல்லாம் கிடைக்கும் என்று நாங்கள் நம்புகின்றோம். ஆகவே இந்த சாதனை என்பது 1 நிமிடம் 20 வினாடிகளில் இதை செய்திருக்கின்றோம். ஆகவே இதில் பங்கு பெற்ற அனைவருக்கும் நாங்கள் நன்றி சொல்ல விரும்புகின்றோம். குறிப்பாக இந்த பள்ளியினுடைய முதல்வர் மிஸ் செல்மா அவர்களுக்கும், அவர்களோடு ஆசிரியர்கள், மாணவர்கள், அதே போல பணியாளர்கள் அனைவரும் சேர்ந்து இதை செய்திருக்கின்றார்கள். இந்த சாதனையானது ஐன்ஸ்டீன் என்ற அந்த உலக சாதனை பட்டியலில் சேரும். ஆகவே இது கலந்து கொண்ட ஒவ்வொருவருக்கும் எங்களுடைய மனமார்ந்த நன்றி. பெண் விடுதலை, பெண் கல்வி இவற்றை நாம் ஊக்குவிக்க என்பதை இந்த உலக சாதனை வழியாக நாங்கள் வலியுறுத்துகின்றோம். நன்றி.
எல்லாம் வல்ல இறைவனுக்கு நன்றி கூறி, Saint Sebastian Matriculation Higher Secondary School இன்று வெற்றிகரமான உலக சாதனையை படைத்துள்ளது. எங்களுடைய பள்ளி தாளாளர் ரெவரண்ட் டாக்டர் ஜான் லூர்துசாமி அவர்களின் தலைமையில் எங்கள் teacher coordinators, teaching, non teaching staff, students ஆகிய 2821 participants இந்த உலக சாதனையை வெற்றிகரமாக முடித்துள்ளனர். எங்கள் பள்ளி மிகவும் பெருமைப்படுகிறது. இந்த ஃபார்மேஷன், ஒரு பெண் ஒரு கையில் லாந்தர் விளக்கையும் மற்றொரு கையில் புத்தகத்தையும் ஏந்திய வண்ணம் நிற்கிறார். இது விமென் எம்பவர்மெண்ட், பெண் முன்னேற்றம், இதை பற்றி பேசுவதால் எங்கள் பள்ளி மாணவர் மற்றும் ஸ்டாஃப் எல்லாரும் சேர்ந்து மக்களுக்கு ஒரு விழிப்புணர்வு கொடுக்க மிகவும் ஆர்வமாக இருந்ததால் இந்த ஒரு முன்னெடுப்பை நாங்கள் எடுத்தோம். ஸோ 2821 participants 10 மினிட்ஸில் ஒரு ஃபார்மேஷன் நாங்கள் கொண்டு வந்தோம். ஒரு பெண் ஒரு கையில் விளக்கையும் இன்னொரு கையில் புத்தகத்தையும் ஏந்திய வண்ணம். ஆனால் இன்றைக்கு நாங்கள் அதை ஒரே நிமிடத்தில் முடித்து மிகவும் பெருமை அடைந்தோம். மெயினாக இந்த டாபிக் நாங்கள் ஏன் எடுத்தோம் அப்படின்னா, எங்கள் theme marching towards wellbeing through literacy. கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை நாங்கள் கொண்டு வந்ததோடு மட்டும் அல்லாமல், ஒரு பெண் குழந்தைக்கு கல்வி எவ்வளவு முக்கியம் என்பதை நாங்கள் இந்த உலகத்திற்கு காட்டியுள்ளோம். Thank you so much.